வணக்கம், குட் மார்னிங். எப்படி இருக்கீங்களா? நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பில் மற்ற மகிழ்ச்சி. லக் நம்ம எல்லோரும் தேடி தேடி செல்கின்ற விஷயம். லக் இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிறத பெருவாரியாக நாம் நம்பிக்கொண்டிருப்பது உண்மைதான். இதில் வந்து யூடியூப்ல வந்து ஒரு அஹ், நண்பர் ஒரு சுவையான ஒரு கான்செப்டை பற்றி பேசியிருக்கிறார். Luck surface area, luck surface area அதை எப்படி நாம் அதிகப்படுத்துவது, அதாவது நாம் லக்கியாகிறத வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்முடைய நாலேஜ், ஸ்கில்ஸ், எபிலிட்டிஸ் இந்த மூன்றுமே வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். நித்தம் நித்தம் வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது போன்ற விஷயங்கள் நிறைய வந்து கொண்டு இருக்கின்றன. அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய திறமைகளை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டும். அதே வேளையிலே நம்மளை நம்மிடத்து இருக்கிற திறமைகளை பற்றி மார்க்கெட் பண்ண வேண்டும். நிறைய பேச வேண்டும். சரியான இடங்களிலே பேச வேண்டும். அது சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், யூடியூப் போன்ற தளங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி பல இடங்களை பேசுவதாலே நம்முடைய ப்ராபபிலிட்டி ஆஃப் லக், அதாவது நம்ம லக்கி ஆவோம் அப்படிங்கிற வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத அவர் லக் சர்ஃபேஸ் ஏரியாங்கிறார். அருமையான ஒரு கான்செப்ட்.